அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடியின் பது.
மெய்ப்பொருள். தன்னை அறிந்து மெய்யை அறிந்த மெய்ஞானியர்கள் தங்களின் சீவனோடு ஒழுகியதால் சுத்த பேரின்பத்தை அடைவார்கள். அத்தகு ஞானியர்களிடம் எவ்வித அழுக்காறும் அண்டாது. ஆனால் தன்னை அறியாத அழுக்காறு உடையோருக்கு பகைவர்கள் தனித்து உருவாவதில்லை. அவர்கள் பிறரை பார்த்து ஏளனம் செய்து பொறாமை வஞ்சம் கொண்டு அழுக்காரை பெருக்கி வாழ்வதால் அதுவே அவர்களை பார்த்து கொள்கின்றது. அவர்தம் செய்த கேட்டின் பயனாக அது தானே அமைந்து விடுகிறது. அதையே அவர்கள் பெருக்கிக் கொண்டு கேட்டிலேயே அழிந்து போவர்.
அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடியின் பது.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம். முனைவர் திரு கோ திருமுருகன் ஆசிரியர் அவர்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள்: ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று, ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு.